உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி தான் பேச போகிறோம். கீரைகள் சாப்பிடலாம். இப்போ முடக்கத்தான் கீரை, வாத நிறைய ஜென்ரலாக கீரைகள்.
முடக்கு அறுத்தான், அதுல பேரே இருக்கேங்க.
ஆமாம், அதே போல் முள்ளங்கி ஸ்டீம் பண்ணி சாப்பிடலாம்.
முடக்கை அறுக்கக்கூடியது. முள்ளங்கி கீரை. கரெக்ட். முள்ளங்கி கீரையும் சொல்லுவீங்க இல்லைங்க நீங்க, அது பெஸ்ட் அப்படின்னு.
ஆமாம், சாப்பிடலாம். ஆமாம், அந்த மாதிரி. அதே போல் எள்ளு கம்பல்சரி. இப்போ சுகர் பேஷண்ட் இல்லை, எள்ளுருண்டை எள்ளு பருப்பி டெய்லி காலையில் 2 சாயந்தரம் 2 சாப்பிடுங்க.
ம் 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 ம்
இல்லை உங்களுக்கு சுகரும் இருக்கா, அதை விட்டுருங்க. கருப்பு எள்ளு வறுத்துக்குங்க. காலையில் 2 ஸ்பூன், சாயந்தரம் 2 ஸ்பூன். சும்மா மொறு மொறுன்னு இருக்குமே சாப்பிட்ருங்க.
இப்போ அது சாப்பிட்டா அதுல எள்ளு போட்டு செய்ய சொல்லுவாங்க.
இப்போ பிரண்டை துவையல் இருக்குல்ல, அதில் கூட எள்ளு போட்டு தான் நான் செய்ய சொல்வேன்.
ஆமா.
ஏன்னா ஒன்றோட ஒன்று ப்ளஸ் இருக்குது நமக்கு.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏன் ப்ளஸ் எல்லாம் விடணும்? சிலர் வெங்காயம் தேங்காய் எல்லாம் வச்சு செய்வா இந்த பிரண்டை துவையல்.
ஆ ஆ ஆ ஆ
நான் அப்படிலாம் வைக்க மாட்டேன். எள்ளு தான் பேசிக் எள்ளு பிரண்டை.
புளி வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்க?
கொஞ்சமாக போடுவோம், கொஞ்சமாக குறைச்சி.
கொஞ்சமா. ம் ம் குறைச்சு.
ஆனால் பூண்டு சேர்ப்போம் அந்த மாதிரி.
கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்
அதனால சிலருக்கு அது கூட செய்ய தெரியாது, பிரண்டை சட்னி செய்ய தெரியாது.
ம் ம் நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்க.
அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லியே கொடுப்போம்.
ம் ஆமாம்.
சிலருக்கு பிரண்டைனாலே என்னன்னு தெரியாது, காமிச்சியே கொடுப்போம்.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் இப்போ காலையில் பார்த்தோன்னா அந்த பச்சை உருளைக்கிழங்கு ஜூஸ், அதுக்கப்புறம் பூண்டு பால், அதுக்கப்புறம் காலை உணவே பப்பாளி, பைனாப்பிள், அத்திப்பழம்.
ம் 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 அத்திப்பழம்.
டயபெட்டிக் பேஷண்ட் இல்லைன்னா நல்லா டிஃபன் போல் கட் பண்ணி தேன் 2 ஸ்பூன் ஊற்றி வயிறு நிறைய சாப்பிடுங்க.
ம் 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 ம்
11 மணிக்கு எல்லா காய்கறி, கீரை, வாழைத்தண்டு, மஷ்ரூம், வெங்காயம் பூண்டு போட்டு ஒரு சூப்.
ம் ம் ம்
மத்தியானம் நிறைய காய்கறிகள், லெஸ் ஆயில் லெஸ் சால்ட்.
ம் ம் ம்
அது அதில் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டீம்டு வெஜிடபிள், பேக்டு வெஜிடபிள், ரைஸில் பாரம்பரிய அரிசிகள்.
ம் ம்
சும்மா எவ்வளோ ஒரு பிடி சாதம், வயிறு நிறைய காய்கறி சாப்பிடுங்க.
ம் ம் ம்
ஈவினிங் முளைக்கட்டிய பயிறு வகைகளில் சுண்டல்.
ம் ம் ம்
ஏன்னா சுண்டல் நல்லது. முளைக்கட்டாம பண்ணால் வாதம், முளைக்கட்டினா உங்களுக்கு ரிச் புரோட்டீன் வந்துடுது.
வாதம் தாவர நிலை அடைஞ்சிருது.
ஆமாம், டைஜஷன், ஃபைபரும் ரிச்சு.
ஈஸி டு டைஜஸ்ட் அதுவும் சொல்லலாம். பி காம்ப்ளெக்ஸ் நிறைய கிடைக்குது, ஃபைபர் கிடைக்குது. கரெக்ட்.
அப்போது உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்காது.
ம் கரெக்ட்.
இப்போது இந்த ருமட்டாய்டு பேஷண்ட்க்கு அந்த வாதம் வந்து மோஷன் வழியாக கூட வெளியேறும், டாக்ஸின்ஸ் வெளியேறுது.
ம் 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 கரெக்ட்.
சொல்ல போனால் ஓப்பனா
மலச்சிக்கல் இருந்தால் பெயின் இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் ஆகிடும் உங்களுக்கு.
இல்லை, சாதாரணமாக மலச்சிக்கல் இருந்தாலே இடுப்பு வலிக்குது, பாடி பெயின் மாதிரி இருக்குது.
ஆ ஆ
ஆனால் இது மலச்சிக்கல்னால தான் அவங்களுக்கு தெரியாது.
Right right.
ஆனால் இந்த மாதிரி வாத பேஷண்ட்க்கு, ருமட்டாய்டு ஆர்த்ரைட் பேஷண்ட்க்கு ஏற்கனவே அங்கங்கே குத்தல் வலி, நீட்ட மடக்க முடியாது.
ம் ம் ஆமாம். கரெக்டு.
கூட இதுவும் மலச்சிக்கல் இருந்தால் எல்லாம் சேர்ந்து பாடாக படுத்தும். நைட்டில் தூங்க மாட்டாங்க பாவம்.
ம் ம்
இந்த வலினால நீட்ட முடியாது, மடக்க முடியாது. இதை விட சூப்பர் ப்ராப்ளம் உட்காருவாங்க, உட்கார முடியாது.
கரெக்டு. ம் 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 ம்
எழுந்து நிற்பாங்க, நிற்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகும். அப்புறம் நடக்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகும்.
ம் கரெக்டு.
அப்புறம் டாய்லெட் போகிறதுங்கிறது பெரிய கொடுமை அவங்களுக்கு.
ஏங்க எதையாவது பைப்பை வச்சு பிடிச்சிட்டு ஜிம்பிட்டு போறவங்கெல்லாம் இருக்காங்க தானேங்க.
அதுவும் ஆமாம், அதுவும் இந்தியன் ஸ்டைலில் உட்கார முடியாது.
ஆ, உட்காரவும் கூடாது இல்லைங்க.
வெஸ்டர்ன் ஸ்டைலில் அதுக்கே வாஷ்ரூமில் அழுதுட்டு வரவங்கெல்லாம் இருக்காங்க.
ஆ, கரெக்டு தான்.
இன்னும் சில வயதான காலத்தில் இந்த மாதிரி இது சின்ன குழந்தையிலேருந்து யாருக்கு வேணால் வரலாம்.
ம் ம்.
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கும் இதன் தொடர்ச்சியாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி தான் பேச போகிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க்கை.